Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ ரீசெண்ட் டேயில் பார்த்துருப்பீங்க, எல்லாருமே YouTube channel YouTube channel அப்படின்னு சொல்லி யூடியூப்ல இருந்து வீடியோ போட்டுக்கொண்டே இருப்பாங்க. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ரியல் லைஃப்பில் என்னெல்லாம் நடக்குதோ அதை பற்றின வீடியோலாம் போடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க யாருக்காவது ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னா அந்த ஹெல்ப் பண்ணுறதையே அப்படியே வீடியோ எடுத்து போடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான வீடியோ போடுறதால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ரெவன்யூ கிடைக்கும். அதாவது மாதம் மாதம் அவங்களுக்கு யூடியூப்ல இருந்து சம்பளம் வரும். ஸோ அதுக்காகத்தான் எல்லாருமே YouTube channel ரன் பண்ணுறாங்க. சில பேர் வந்து யூடியூப்ல இருந்து கொஞ்சம் அவங்க ஃபேமஸ் ஆகுறதுக்காக மற்றவங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக YouTube channel ரன் பண்ணுறாங்க. அதுவே முக்கால்வாசி பேர் பார்த்தீங்க அப்படின்னா பணத்துக்காக மட்டும்தான் YouTube channel ரன் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்களும் உங்களுடைய ரியல் லைஃப்பில் நடக்கிறது இல்லை உங்களுக்கு ஏதாவது வீடியோ நீங்கள் எங்கேயாவது போகிறீங்க அப்படின்னா அதை பற்றின பிளாக் மாதிரி போடலாம், அந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ராபி அப்படின்றவர் இன்னொருத்தவங்களுடைய யூடியூப் சேனலில் அவங்களுக்கு வர ரெவன்யூவை வீடியோவாக போட்டு அது மூலமாக அவர் பணம் சம்பாதிக்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஏ டூடி நந்தா இவர் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து பிசி பில்டிங் பண்ணுறதை பற்றி வீடியோ போட்டு அது மூலமாக, அதாவது அவருடைய தொழில் என்னவோ அதை பற்றி வீடியோ போட்டு அது மூலமாக அவர் யூடியூப்ல இருந்து ஏர்ன் பண்ணுறாரு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸையும் வீடியோவாக போடலாம். இல்லை நீங்கள் இந்த மாதிரி ஒரு YouTube channel திறந்து உங்களுடைய டெய்லி லைஃப்பில் நடக்கிறத பற்றியே நீங்கள் வீடியோ போடலாம், இந்த மற்ற சேனல்கள் மாதிரி. ஸோ இந்த மாதிரி போடுறதால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெவன்யூ கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு யூடியூப் சேனலை எப்படி பர்ஃபெக்டாக Create பண்ணுற அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷன் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ நீங்கள் உங்களுடைய யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இதில் கீழே பாருங்கள், உங்களுக்கு லோகோ இருக்கும். அந்த லோகோவை கிளிக் பண்ணுங்கள். அதாவது கீழே மூலையில் பார்த்தீங்கன்னா லோகோ இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணி இதில் சுவிட்ச் அக்கௌண்ட் அப்படின்றத கிளிக் பண்ணி நீங்கள் இப்போ Create பண்ண இமெயிலுக்கான உங்களுடைய அக்கௌண்ட்டை வந்து இதில் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி தான் ரன் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அக்கௌண்ட் எல்லாமே இருக்கும். அதில் இப்போ நீங்கள் Create பண்ண நேமில் இருக்கிற அந்த அக்கௌண்ட்டை இந்த மாதிரி கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய சேனல் நேம், அதுக்கப்புறமா ஹேண்டில் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சேனல் நேம் கரெக்ட் அப்படின்ற பாருங்கள். இல்லைன்னா நீங்கள் அதை மாற்றிட்டு இதில் கெட் ஸ்டார்டட் அப்படின்னு இருக்கும் கீழே, அதை கொடுத்துக்கோங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லாமே ஓகே, என்னுடைய சேனல் நேம் ஓகே, இந்த ஹேண்டில் அப்படின்றதும் ஓகே. ஸோ அதில் நான் கெட் ஸ்டார்டட் அப்படின்றத கொடுத்துக்கிறேன். கொடுத்ததுக்கப்புறமா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் உங்களுடைய லோகோவை பாருங்கள், கீழே இருக்கும் யூ அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த லோகோவை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் பாருங்கள் உங்களுக்கு your channel அப்படின்னு உங்களுடைய சேனல் நேமுக்கு கீழே இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பென்சில் ஐக்கான் இந்த மூலையில் இருக்கும். அந்த பென்சில் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இதில் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய சேனல் லோகோ ஆட் பண்ணணும். அதுக்கு இந்த கேமரா மாதிரி இருக்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்களோட நீங்கள் எடிட் பண்ணி வச்சுருக்க உங்களுடைய லோகோவை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுடைய லோகோ ஆட் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதே இதில் வந்து உங்களுடைய சேனல் பேனர் ஆட் பண்ணணும். அதே கேமரா ஐக்கானை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய கேமரா ஓப்பன் ஆகும். சாரி, உங்களுடைய கேலரி ஓப்பன் ஆகும். அதில் வந்து நீங்கள் எடிட் பண்ணி வச்சுருக்க உங்களுடைய சேனலுடைய பேனரையும் நீங்கள் இந்த மாதிரி செட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் அதையும் ஆட் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். ஸோ இது வந்து இந்த ஃப்ரேமுக்குள்ளே வர மாதிரி நீங்கள் ஜூம் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஜூமை குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சேனலுடைய லோகோவும் சேனலுடைய பேனரும் ஆட் ஆகிட்டு, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கீழே சேனல் நேம், ஹேண்டில், அப்புறமா சேனல் யூஆர்எல் அப்படின்னு சொல்லி இதில் கொஞ்சம் இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா டிஸ்கிரிப்ஷன் அப்படின்னுலாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னா கொடுத்துக்கோங்க. அதாவது ஏதாவது சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் டிஸ்கிரிப்ஷன் அப்படின்னு இருக்கிறத கிளிக் பண்ணி இதில் வந்து நம்மளுடைய சேனல் சம்மந்தமாக நம்ம இதில் வந்து ஏதாவது எழுதிக்கலாம். ஸோ உங்களுடைய சேனல் என்ன அப்படின்றத நீங்கள் இதில் மென்ஷன் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் சும்மாவே hello everyone, welcome to my channel அந்த மாதிரி எது வேணும்னாலும் கொடுத்துக்கலாம். ஸோ இப்போதைக்கு நான் ஹலோ எவ்ரி ஒன் அப்படின்றத மட்டுமே கொடுத்துக்கிறேன். அது மாதிரி நீங்களும் உங்களுடைய சேனலுக்கு ஏதாவது சொல்லணும் அப்படின்னா உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷனெல்லாம் கொடுக்கணும்னா நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ நான் பேக் பண்ணி வந்துடுறேன். பேக் பண்ணி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய சேனல் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ யாராவது ஓப்பன் பண்ணி பார்த்தாங்க அப்படின்னா என்னுடைய சேனல் இந்த மாதிரி தான் தெரியும், சேனலுடைய லோகோ எல்லாம். ஸோ இப்போ நான் மொத்தமாக பேக் பண்ணி வெளியில் வந்துடுறேன். நீங்களும் அதே மாதிரியே வெளியில் வந்துடுங்க. நீங்கள் மொத்தமாகவே யூடியூப்பை விட்டு வெளியில் வந்துடுங்க. வெளியில் வந்து உங்களுடைய மொபைலில் க்ரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. க்ரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து நீங்கள் யூடியூப் அப்படின்னு சர்ச் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி யூடியூப் இருக்குன்னா நீங்கள் அதை கிளிக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த சர்ச் பண்ணுற இல்லை W W dot YouTube dot com அப்படின்றத சர்ச் பண்ணிவிட்டு மூலையில் இருக்கிற த்ரீ டாட்டை கிளிக் பண்ணி இதில் பாருங்கள் டெஸ்க்டாப் சைட் அப்படின்னு இருக்கும். அதை வந்து நீங்கள் ஆன் பண்ணி விட்ருங்க. இந்த மாதிரி ஆன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உங்களுடைய யூடியூப்பை வந்து மூலையில் இருக்கிற அந்த லோகோவை கிளிக் பண்ணி இப்போ நீங்கள் எந்த யூடியூப் இது திறந்தீங்களோ அந்த லோகோ இருக்கான்றதை செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் அதில் வந்து சர்ச் அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணி நீங்கள் க்ரியேட் பண்ணி வச்சுருக்க அந்த சேனலை இதில் மாற்றிக்கோங்க. மாற்றினதுக்கப்புறமா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய லோகோ இந்த மாதிரி மூலையில் தெரியும். அதாவது நீங்கள் இப்போ க்ரியேட் பண்ண சேனலோட லோகோ அப்படி தெரியும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா your channel அப்படின்னு வரும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் சேனல் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு குரோமில் இருந்து யூடியூப் ஸ்டூடியோ டாட் காமில் போயிடும். அதாவது இதில் வச்சு தான் நம்ம பல செட்டிங்ஸ் செய்யணும். உங்களுடைய சேனலுக்கு சம்மந்தமான பல செட்டிங்ஸ் எல்லாமே இதில் தான் நம்ம செய்ய வேண்டியிருக்கும். ஸோ உங்களுக்கு ஓப்பன் பண்ணும்போது இந்த மாதிரி தான் வரும். இதில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணுறதால உங்களுக்கு இந்த மாதிரி வரும். அதாவது இதில் வந்து நீங்கள் கேட்குறது எல்லாத்தையுமே கண்டினியூ அப்படின்றத கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறமா க்ளோஸ் அப்படின்றத இதில் கொடுத்துருங்க. இதை ஃபஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணுறதால இந்த மாதிரி கேட்கும், அதுக்கப்புறமா கேட்காது. ஸோ இதுதான் உங்களுடைய சேனலுடைய டேஷ்போர்ட் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செட்டிங்ஸ் ஐக்கான் இருக்கும். அந்த செட்டிங்ஸ் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். கீழே செட்டிங்ஸ் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவதாக வந்து சேனல் அப்படின்னு இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஜென்ரல் அப்படின்னு இருக்கும், ரெண்டாவது சேனல் அப்படின்னு இருக்கும். இதில் வந்து பேசிக் அப்படின்னு இருக்கிற இடத்துல உங்களோட ஃபஸ்ட்டாக வந்து கண்ட்ரி கேட்கும். ஸோ நீங்கள் எந்த கண்ட்ரிலேருந்து YouTube channel ஓப்பன் பண்ணுறீங்களோ அந்த கண்ட்ரியை வந்து இதில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணதுக்கப்புறமா கீழே ஒவ்வொரு ஸ்டெப்பாக இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. அதாவது கீபோர்டு அப்படின்றது இருக்கும். ஸோ அந்த கீபோர்டில் வந்து நீங்கள் ஏதாவது கீபோர்டு கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் கொடுத்துக்கலாம். அதாவது உங்களுடைய சேனலுக்கு ரிலேட்டான கீவேர்டு ஏதாவது நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னா கொடுத்துக்கலாம். கொடுத்ததுக்கப்புறமா இதில் பாருங்கள் அட்வான்டேஜ் செட்டிங்ஸ் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இந்த மாதிரி கீழே பாருங்கள் மூணு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதாவது நீங்கள் போடுற வீடியோ குழந்தைகளுக்கானது அப்படின்னா நீங்கள் அந்த ஃபஸ்ட்டாக இருக்கிறத டிக் பண்ணுங்கள். இல்லை பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டவங்க எல்லாருமே பார்க்கலாம் அப்படின்னா நீங்கள் அந்த ரெண்டாவதாக இருக்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் நீங்கள் எதை வேணும்னாலும் கிளிக் பண்ணிக்கலாம் உங்களுடைய சேனலை பொறுத்து. ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணாவதாக வந்து ஃபியூச்சர் எலிஜிபிலிட்டி அப்படின்னு சொல்லி இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணதும் பாருங்கள் உங்களுக்கு ஃபர்ஸ்ட்டாக இருக்கிறது வந்து எனபிள்டு அப்படின்னு க்ரீன் கலரில் இருக்கும். மற்றதாக பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவதாக வந்து உங்களுக்கு வந்து ஃபோன் நம்பர் கொடுத்து வெரிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் பாருங்கள் வெரிஃபை your phone number அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பதினஞ்சு நிமிஷத்துக்கு அதிகமாக வீடியோ போடுறதுக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வந்து தமிழ்லைன் அப்படின்ற ஒன்று, அதாவது உங்களுடைய வீடியோவை கிளிக் பண்ணி மற்றவங்க பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் தமிழ்லைன் வச்சா மட்டும்தான் அந்த தமிழ்லைனை பார்த்து தான் உங்களுக்கு வீடியோ வந்து மற்றவங்க கிளிக் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ அந்த தமிழ்லைன் எல்லாம் நீங்கள் வைக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய சேனலை வந்து வெரிஃபை பண்ணியிருக்கணும். அதுக்கு நீங்கள் இந்த வெரிஃபை ஃபோன் நம்பர் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். அதாவது வெரிஃபை அப்படின்றது மொபைல் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுடைய வெரிஃபை பண்ண சொல்லி இருக்கும். ஸோ இதில் ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு மெசேஜில் அந்த கோடு வரணுமா அல்லது காலில் வரணுமா அப்படின்னு கேட்கும். ஸோ நீங்கள் அதில் எதை வேணும்னாலும் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கண்ட்ரி இருக்குது, அதுக்கப்புறம் மொபைல் நம்பர் இருக்கும். அதில் உங்களுடைய இப்போ நீங்கள் கரண்டாக யூஸ் பண்ணுற மொபைல் நம்பர் என் பண்ணி என்ட்ரு பண்ணிட்டு கெட் கோடு அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கோடு வந்துடும். ஸோ நீங்கள் அந்த கோடை என்ட்ரு பண்ணி வெரிஃபை பண்ணிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு YouTube channel எப்படி பர்ஃபெக்டாக க்ரியேட் பண்ணுற அப்படின்றத உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் ஏதாவது டவுட் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் வந்து கிளியர் பண்ணுறேன். இந்த ஓடிபி வெரிஃபை பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில பேருக்கு அந்த ஓடிபி பின் வந்து வருதில்லை. அதனால் உங்களுடைய இப்போ நீங்கள் கரண்டில் யூஸ் பண்ணுற மொபைல் நம்பரை மட்டும் என்டர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷன் வச்சுக்கோங்க.